இக்காலம் முழங்கிடவே உயரே எருகின்றார் ஆண்டவர் எக்காலம் முழங்கிடவே உயரே எருகின்றார் ஆண்டவர் மக்களினங்களை கழிப்புடன் கை கொட்டுங்கள் ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர் உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே எக்காலும் முழங்கிடவே உயரேறுகின்றார் ஆண்டவர் முழங்கிடவே உயரேயருகின்றார் ஆண்டவர் ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள் எக்காலம் முழங்கிடவேறுகின்றார் ஆண்டவர் பாடுங்கள் கடவுளுக்கு புகழ் பாடுங்கள் பாடுங்கள் நம் அரசிற்கு புகழ் பாடுங்கள் எக்காலம் முழங்கிடவே உயரே முழங்கிடவே உயரே ஆண்டவர் ஏனெனில் கடவுளே அனைத்து உலகின் வேந்த அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள் கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார் அவர்தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார் எக்காலம் முழங்கிடவே உயரேயருகின்றார் ஆண்டவர் எக்காலம் முழங்கிடவே உயரே எருகின்றார் ஆண்டவர்